பத்து வருஷமா கேட்குறாங்க. வெள்ளம் வந்தா நாங்கள் இடம்பெயர்ந்து வர தேவையில்லை, டூ ஸ்டோரி பில்டிங் நாங்கள் மேலே இருப்போம்.
அங்க இருக்கிற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அலோகேஷன் கொடுத்து ஃபேமிலியை வந்திருக்கிறாங்க சமைக்க உணவு ஜிஎஸ் ஆஃபீஸ்
அதான் அதுல அந்த முதலாவது இடம்பெயர்ந்து வந்த அன்றைக்கு இப்ப எக்ஸாம்பிளுக்கு இரவு எட்டு ஒன்பது மணிக்கு வந்தால் டிஎஸ் ஆஃபீஸ்ல ஜிஎஸ்க்கு வந்து உடனே அவட ஒழுங்குபடுத்தி கொடுக்கலாம். அப்ப அவங்கள காலையில வரைக்கும் நாங்கள் உணவு இல்லாம இருக்கலாதபடியா சில இடங்கள்ல
செய்யலாம் செய்யலாம்.
இல்ல செய்யப்பட்டது இல்ல செய்யப்பட்டது
இது டிஎஸ்ல ஜிஎஸ்ல கன்சர்னோட செய்யலாம், அது பிரச்சனை
செய்யப்பட்டது. அதில் பேமெண்ட்
என்றால் இரவு பசியில நூறு பேர் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்களுக்கு உணவு கொடுத்தால் அது ஒரு பொது அமைப்பு ஜிஎஸ்க்கு சொல்லி போட்டு செய்தால் அதுக்கு பிறகு நீங்க யாரை கேட்டு கொடுக்க ஜிஎஸ்க்கு சொல்லி போட்டு தான் செய்யுது. அப்ப சொன்னது இப்ப அது நீங்க யாரை கேட்டு கொடுக்குறது அப்படி செய்யக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லப்படுது.
சொன்னது.
அப்ப அது ஒருக்கா விசாரிக்கிற இல்லாத நிவர்த்தி செய்து அந்த பேமெண்ட்டை கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க அந்த பேமெண்ட்டை கொடுக்கலாம், அது பெரிய காசு இல்லாம அது ஒரு அடிப்படையாக அது செய்ய வேண்டும். வேற டிவிஷன்லையும் அப்படி பிரச்சனை இருக்கோ தெரியாது. நான் சொல்றது குறிப்பாக மன்ன தென்னிறைப்பேட்டை தேத்தாத்தி டிவிஷன் அது டிஎஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த போக்குவரத்துக்கு வந்து ஆர்டிஏ என்ன செய்ய போறீங்கன்றது இருக்கு. என்றால் ஆர்டிஏலையும் இப்ப சில இடங்கள்ல வந்து போடப்பட்ட ரோடு மிகவும் தரம் குறைந்த ரோட் போட்டதாலேயும் சிலதுகள் வந்து அப்படி கான்கிரீட் அப்படியே தூக்கி கொண்டே எங்களை போலத்தீவு டிவிஷன்ல பாத்தீங்கன்னா கேக் துண்டு போற மாதிரி போயிருக்கு. இது வந்து வெள்ளத்துல மட்டும் இதுல பிளேம போட இயலாது, இதுக்கு உண்மையாக ஒரு ஆடிட் செய்ய வேணும். ஏன்னா யார் இந்த களவெடுத்தாக்கள்ன்றது ஆராய வேணும். ஆர்டிஏ டிரெக்டா ஆபீசர் சொல்ல கான்ட்ராக்டர் பிள்ளை செய்திருக்கிறாங்கன்னா அதையும் ஒருக்கா பார்க்க வேணும். மற்றது எங்கட மூன்றாவது வந்து இரிகேஷன்றது இரிகேஷனுக்குரிய ரோட்ஸ் மிக முக்கியமாக உடனடியாக செய்ய வேண்டியது. இந்த ரெண்டு ரோட் சம்பந்தமாக என்ன செய்ய போறீங்கன்றதும் தேவை. நாலாவது வந்து விவசாயிகளுக்கு இப்ப காப்புறுதி எடுத்தாக்களுக்கு மட்டும்தான் நஷ்டம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல போனால் ஒரு சிக்கல் வரும். மற்றது காப்புறுதி சம்பந்தமான யாரும் வந்திருக்கிறீங்களா? ஓ, என்னடா காப்புறுதி சம்பந்தமாக நீங்கள் செய்யாட்டி தான் நாங்கள் உங்கள்கிட்ட அடிச்சு எம்பி ஆஃபீஸால கேட்க வேணும், ஏன் கொடுப்படலைன்னு. என் ஆஃபீஸால ஒரு ஆள் அடிச்சு கேட்ட நேரம் கடந்த விஷயம் தர இது எம்பிக்கு என்ன தேவைன்னு கேட்கப்பட்டிருக்கு. இது எம்பி கேட்கறது நீங்க கேட்கலன்னாங்க, நீங்க கேட்டேன்னு சொல்லல, உங்களோட ஆஃபீஸாலன்னு சொல்றேன். எம்பி மேல கேட்கறது காப்புறுதி வழங்கினா பிரச்சனை இல்லை, பதியப்பட்டாக்களுக்கு கம்பன்சேஷன் இன்சூரன்ஸ் கொடுக்க வேணும். அப்ப இந்த கோணத்துல இன்சூரன்ஸ் எடுக்காக்களுக்கு மட்டும்தானா கம்பன்சேஷன், இல்லாட்டி நாங்கள் பாதிக்கப்பட்ட அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்குறன்றது ஒரு கால்குலேஷன் செய்யறத ஒரு சயின்டிஃபிக்காக செய்ய வேணும். ஏன்னா போன முறை வந்து எட்டாயிரம் ரூபாயோ பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி கொழும்புல இருந்து வந்தாக்கள் எங்கே ஒரு ரெண்டு மூணு இடத்தை மட்டும் விசிட் பண்ணி ஒரு கால்குலேஷனுக்கு வந்தவங்க. அப்ப மாவட்டத்துல பொதுவாக மாவட்டம் முழுதும் ஒரே அளவு வெள்ளத்தால பாதிப்பு இல்லை. சில இடங்கள்ல கூட கொடுக்க வேண்டி வரும், சில இடங்கள்ல அது அதுவும் அந்த என்ன அந்த இன்சூரன்ஸ் கொடுக்கறது கடந்த காலத்துல நடந்திருந்தால் அந்த வெள்ளம் நடந்த காலத்துல போய் பார்த்து ஒப்சர்வ் பண்ணாட்டி பிறகு ஒரு மாசத்துக்கு போனா பிறகு சொன்னா அவங்களுக்கு கால்குலேஷன் அந்த எஸ்டிமேட் செய்யலாம். சரி, இப்பதான் பேடி ஃபீல்டு போய் பார்த்தா அஹ், தெரியும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது இது, வெள்ளத்தால பாதிக்கப்படாதது இது என்று. அப்போ மு- உடனடியா அஹ், அந்த விஷயத்தையும் அஹ், விவசாய திணைக்களம் மற்றது டிஎஸ் ஆஃபீஸோட சேர்ந்து கயச்சி இப்ப அந்த நஷ்டஈடுக்குரிய மதிப்பீடு அஹ், செய்யப்பட வேண்டும். நீங்க கயக்கிறது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் செய்யறது, அது அப்படியே போட்டும். நாங்க இப்ப சேர்மன் சொல்றாரு வந்து கவர்மெண்டால கொடுக்கறது அதுதான் பெர்சன்டேஜ் இல்ல.
அவங்க கொஞ்சம் பெர்சன்டேஜ் தந்தா எங்களுக்கு பரவாயில்ல.
அவங்கள்ட்ட அதை எப்படி செய்யறதுக்கு விரும்புறாங்களோ அது சப்மிஷன். இப்ப
எங்களுக்கு வந்து புதுசு. நாங்க என்ன சொன்னால் வந்து இப்போ நாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பாலம் எடுத்தது வந்து இருக்கிற எக்ஸிஸ்டிங் அப்படியே கொண்டு போகிற இல்லை. நாங்கள் நம்புறோம் வந்து சில சில இடங்கள்ல வந்து சில சில டெட்லாக்ஸ் இருக்கும்னு சொன்னால் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணி கொண்டு போகணும். அது இன்றைக்கு நாளைக்கு இல்லை. பட் அஸ் பொலிசி வந்து நாங்கள் கட்டாயம் ரிவ்யூ பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது.
நாங்க நாங்க பார்த்த இஷ்யூஸை வந்து நாங்க ரிட்டனா தான் ஒரு ஒரு டிவிஷன்லயும் இருக்கும் தானே. இப்ப சேர்மன் ப்ரப்போஸ் பண்ணிருக்கார் ஒரு ரிவ்யூ மீட்டிங் ஒன்று போட சொல்லி. அப்ப அந்த டூ வீக்ஸ் ஆல அப்ப எந்த சஜஷன் என்னன்னா, அந்த ரிவ்யூ மீட்டிங்ல நாங்க எங்களோட ஒப்சர்வேஷன்ஸ் ஒவ்வொரு ஏரியால இருக்கிற ஒப்சர்வேஷன்ஸை நாங்க ரிட்டன்ல கொடுப்போம் கச்சேரிக்கு. அந்த ஒப்சர்வேஷனுக்குரிய ரெஸ்பான்ஸை நீங்க தருவீங்கண்டா அந்த டூ வீக்ஸ் ரிவ்யூ மீட்டிங்ல நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் கூட ஹெல்தியா இருக்குமெண்டா. இப்ப இவிடத்த கணக்க ப்ரப்போசல் இருக்கு, போக்குவரத்துக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட வரும் ரோடு உடைஞ்சிருக்கிற இடங்கள்ல. அதுக்கு உங்கள்கிட்ட ஃபண்ட்ஸ் இருக்கா? உடனடியாக ஆஹ், உடனடியாக இமர்ஜென்சியா வந்து இப்ப பாலம் உடைஞ்சிருக்கின்றால் பாலம் திருத்துறதுக்கு டைம் எடுக்கும்.
எமர்ஜென்சி எமர்ஜென்சி உடனே எமர்ஜென்சி.
அது வரைக்கும் நாங்க பை ரோடு ஒன்று போட்டு அந்த தண்ணி அந்த மக்களுக்கு போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்யணும்.
ஃபண்ட்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்கு.
ஃபண்ட்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? பண்ணக்கூடிய ரோடு லிஸ்ட் இருக்கா இதுல? ஒரு டக்குன்னு சொல்றீங்களா எந்த இடம் வந்து? மிஸ்டர் இப்ராஹிம், அங்க அம்பாராலுக்கு சொல்றீங்களா? அப்படின்னா நீங்க என்ன செய்யறது? இல்லை, அவர் இல்லை, இவிடத்தை உடைஞ்சிருக்கு, ரோடே இல்ல. ஆர்டிஓட கயச்சி ஆர்டிடிக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி சொன்னால்தான் கொஞ்சம் ஆர்டி ரோட்ஸ் இப்ப செய்து கொள்ளலாம். ஏன்னா உங்கள்ட்ட ஃபண்ட்ஸ் இல்லையே.
இல்ல, என்னன்னா நாங்க இல்ல, ஃபண்ட்ஸ் இல்ல.
ஃபண்ட்ஸ் இருக்கா? ஃபண்ட்ஸ் இல்லையே,
லாஸ்ட் இயரும் இதே மாதிரி நாங்க ஆர்டிஏ மினிஸ்டர் இருக்குது. அவங்க வந்து இனிஷியலா அக்ரி பண்ணவங்க அப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் போன உடனே வெள்ளம் எல்லாம் வடிஞ்ச பிறகு அவங்க அப்படியே கைவிட்டாங்க. எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இதை யாராவது ஒரு ஆள் சரியான ஒரு வகையில அதை எடுத்து தந்தா என்ன, நாங்க எங்களால செய்ய முடியும்.
நான் சொல்றேன்.
எங்கள்கிட்ட எல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
செய்யலாம்.
இடையில ஃபண்ட்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு.
அப்படின்டா எங்களுக்கு இந்த மீட்டிங்ல ஒரு டேக்அவே வந்து நாங்க என்னண்டால் நாங்க ரிட்டனா வந்து ஜிஏக்கும் உங்களுக்கும் சப்மிட் பண்றோம். இங்க இருக்கிற அஹ், செய்ய வேண்டிய குளமா இருக்கட்டும், நாங்க ஐடென்டிஃபை பண்ண இஷ்யூஸை டிவிஷன் வைஸா நான் அனுப்புறேன், மெட்டாக்களும் அனுப்பலாம்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது என்ன, நீங்க ஒருக்கா ஆர்டிஓட காய்ச்சி அப்படின்னா ஆர்டிடிக்கும் ஆர்டிஏக்கு அவங்களோட வேலையை செய்யறதுக்கும் ஆர்டிடிக்கு அவங்களோட வேலை செய்யறதுக்குரிய ஃபண்ட்ஸும் மற்றது இரிகேஷனுக்கும் எங்களுடைய இப்ப அம்பாறை இரிகேஷனையும் பேட்டிக்லோ இரிகேஷனையும் கோஆர்டினேட் பண்ணி சில இரிகேஷனுக்குரிய ஃபண்ட் அலோகேஷனையும் ஒருக்கா எழுதி தருவீங்களா? அது இல்லை. இப்போ இதுல கொஞ்சம் உங்களோட சைட்ல கூட சப்போர்ட் பண்ணாதான் அதை செய்யலாம். என்ற எக்ஸாம்பிளுக்கு எங்களோட இந்த மூன்று பாதை இருக்கு. மண்டூர் குருமம்பலி, குறுக்கமடம் அம்பலாந்துறை, திகிலிவட்ட சந்திவெளி, இந்த மூன்று பாதையும் பற்றி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அக்டோபர் தேர்ட்டீன்த் நான் கவர்னர் கடைசியா மெசேஜ் போட்டேன் நான் இது சம்பந்தமாக. அந்த பாதை இருந்திருக்குமெண்டா திகிலிவட்ட சந்தி வழி எங்களுக்கு கிரான் டிஎஸ் இருக்கிற திகிலிவட்ட பாதை ஓடி இருக்குமெண்டா பெரிய ஒரு இஷ்யூ வந்திருக்காங்க. இப்போ மண்டூர் குருமம்பலி பாதை இப்போ ஜனவரி பிப்ரவரி புது பாதை வருதுன்னு சொல்லி அது நீண்ட காலமா நாங்கள் காய்ச்சி கொண்டிருந்த விஷயம் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸ். அதுல என்னன்னா இன்னொரு விஷயம் ஒன்று செய்து தர வேணும்னா இந்த குரு- ரெண்டு பாதையும் வந்து முதல் ஃப்ரீ சர்வீஸாக தான் இயங்கணும். ஆஹ் ஏன் ஃப்ரீ சர்வீஸா இயங்குறேன்னு சொன்னா அந்த ரெண்டு பாதை பாலம் இல்லாதபடியே தான் பாதை. ஸோ எக்ஸாம்பிளுக்கு கல்லடி பாலம் இல்லைன்னா நாங்கள் ஒரு பாதை சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுவோம். இப்போ கல்லடி பாலத்துல நாங்க காசு வாங்க இல்லை. இப்போ பாதை பாலம் இல்லாதபடியா தான் பாதை ஓடுது குருமம்படி. இப்ப அந்த பாதைக்கு வந்து கடந்த காலத்துல முதல் இருந்த கிழக்கு மாகாண ஆளுநர் நாட்டுல பொருளாதார நெருக்கடி என்று சொல்லி போட்டு அதுல காசு அறுவடை செய்ய வேணும் என்று சொல்லி காசு அறுவடை செய்யணும். அப்புறம் நாங்க சண்டை பிடிச்ச நூறு ரூபா எடுக்க வேணும், இப்ப முப்பது ரூபாய் ஏதோ எடுக்கப்படுது. நடந்த பேட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிட்டி மீட்டிங்ல ஃபார்மர் கவர்னர் அனுராதா யஹம்பத் நேரடியாக சொன்னவ, country is facing a financial crisis, therefore we have. இப்ப எனக்கு உங்களை நடந்த சப்ஜெக்ட் தெரியாது, அதை பற்றி ஆராயறது இல்லை என்ற நோக்கம். அதை என்னன்னா நடந்து போட்டும். நான் என்ன கேட்கிறேன்னால் அந்த பாத சர்வீஸை வந்து நாங்க திருப்பி ஃப்ரீயா வழங்க வேண்டும் தான் நான் கேட்கிறேன். என்னென்றால்
இதுல நாங்க ஒரு முடிவு எடுக்கலாம் தானே இப்ப இன்றைக்கு எடுக்கல அத.
அதை பயன்படுத்துற மக்கள் ஆர்டிடிக்கு அதுல காசு வேணும்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒன்றில் பிரிட்ஜை கட்டி தரணும். பிரிட்ஜ் இல்லை என்று சொன்னால் நீங்க ஆர்டிடிக்கு அந்த ஃபண்ட் தேவையான காசு வந்து ஏதாவது நீங்க சேனல் பண்ணி கொடுப்போம் என்றால்
அதுல வாழ்வாதார வாழ்வாதாரத்தோட வேலை செய்யற
நிறைய ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைகள்லாம் டிராவல் பண்றாங்க.
ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைகள், டீச்சர்ஸ்
அப்ப கிளாஸஸ்க்கு வர அடிக்கடி மூன்று நாலு போய் வருவாங்க ஸ்கூல் பிள்ளைகள்.
மறது அடிப்படை நாள் சம்பளத்துக்கு வேலை செய்யறாக்கெல்லாம் வந்து அதுல ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு கொண்டு
வட்ட சந்தி வழிக்கு ஒரு புது பாதை இல்லை. அப்ப அப்படி என்றால் அதுக்கு என்ன ஒழுங்கு செய்யலாம் அந்த பாதை?
இல்லாம என்னன்னு சொன்னா இதுல வந்து நாங்க இப்ப நாங்க இந்த மூன்று பாதையில ரெண்டு பாதை வித்ட்ரா பண்ணிட்டோம் உண்மையிலேயே. இதுல ஒரு பாதையை நாங்க வந்து ரிலீஸ் பண்ணலாம்.
இல்ல, நாங்க அதை பாதை ஒன்று ஆர்டர் பண்ணல.
ஓ, பிரதேச இல்ல பிரதேச.
அது என்ன இந்த ரெண்டும் சரியான பேட் கண்டிஷன் இப்ப இருக்கு.
இல்லை, நாங்கள் இந்த இந்த மீட்டிங் முடிய நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ன மாதிரி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்.
ஆர்டிடி அதை டேக் ஓவர் பண்ணி ஏதாவது ஒன்று செய்தாங்க. இந்த பிரதேச சபைக்கு அதை ரிப்பேர் பண்ற கெப்பாசிட்டி இல்ல, கன்ஃபார்ம். அவங்களால செய்யலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப நாம இவிடத்தை அவர்கிட்ட கேட்டு பிரியோசனம் இல்லை செய்யறதால் ஆர்டிடி இதை பொறுப்படுத்து வெளியில எடுத்து ஆள அதுல தண்ணி வருது, அதுக்குள்ள அதான் பிரச்சனை.
வெளியில எடுப்போம்.
ஓட்டை இருக்கு, பாதை இருக்கு.
பாதை பாதை ஒன்று கிடக்குதா?
நான் என்ன கேட்கிறேன்னால் நம்மள்ட்ட இருக்கிற பெரிய தண்ணிலிருந்து வெளியில எடுத்து அதை உடனடியாக ஒரு டென் டேஸுக்குள்ள ரிப்பேர் பண்ணி அதை திருப்பி போடலாமா?
கதைச்சிட்டு
அது செக்ரட்டரிக்கு வாழைச்சேனை பிரதேச சபைக்கு தானே அது சொந்தம். அவங்க அதை ஃபங்க்ஷன் பண்றாங்க. அவங்களுக்கு அதை ரிப்பேர் பண்றதுக்கோ செய்யறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை, எங்களுக்கு தெரியும். அப்படின்னா நீங்க அதை வெளியில எடுத்து அதை ஒருக்கா செய்து திருப்பி தருவீங்களான்னு தான் கேட்கிறேன். செய்யலாமா?
அது is it practical?
நீங்க செக்ரட்டரிக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்ப மினிஸ்டர் ஒன் மினிட் என்னண்டா செக்ரட்டரிக்கு கால் பண்ணி கேளுங்க, இதை திருத்துறதுக்கு என்ன எஸ்டிமேட் வந்தேன்னு கேளுங்களேன். இப்ப திருத்துறது எடுத்திருப்பீங்களானே, எடுக்கிறதுக்கு ஒட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் அதை இப்ப டக்குன்னு கேட்டு சொல்லுங்களேன். சின்ன ஒரு விஷயம் இது, ஆர்டிஏ ஆர்டிடிக்கு சொன்னா அதை இழுத்து கொண்டு வெளியில தந்தா நீங்க ஒட்டி போட்டு கொண்டே உள்ள போடுறது மட்டும்தான். இதுக்கு இவ்வளவு நேரம் நாங்க இத்தனை ஆபீசர்ஸ் இருந்து கேட்க வேண்டிய விஷயம் இல்லை.
அப்படியே இல்லாட்டி கூட பேர்.
அது ஒரு எமர்ஜென்சியா செய்ய வேண்டும் என்றால் அதால பண்டாரியாவளி படையாண்டவழி பட்டிப்புல டிவிஷனுக்குள்ள இருக்கிற டிஎஸ் தெரியும் தானே, அதுல அந்த இந்த முறை உடைச்சதால அந்த இருக்கிற அவ்வளோ வெள்ள சாரி வயல் நிலங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல சிறிய போகத்திலாம் கூடுதலாக செய்கிற என்றால் இதுல வர தண்ணியை வச்சுக்கணும். இப்ப அதுல இந்த கட்டை நாங்க உடனடியாக நாங்க செய்யலைன்னால் பெரும் போகமும் அழிச்சிட்டு இடக்கால இடப்போகம்.